நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் 4000 திவ்ய பிரபந்தத்திலேருந்து TNPSC previous year என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடியவர்கள் யார் அப்படின்னா ஆழ்வார்கள். மொத்தம் எத்தனை ஆழ்வார்கள் இருக்காங்க அப்படின்னா 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய மொத்த பாடல்கள் பார்த்தோன்னா 3776 பாடல்கள். இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் பார்த்தோம் அப்படின்னா 3776. 12 ஆழ்வார்கள் இருக்கிறாங்க. பாடியவர்கள் வந்து இந்த 12 ஆழ்வார்கள் தான். இதை தொகுத்தவர் யார் அப்படின்னா நாதமுனி அப்படிங்கிறவர் தான் தொகுத்தார். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தது யார்? நாதமுனி. 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு பேர் வச்சவர் யார் அப்படின்னா அந்த நாதமுனி அவர் தான் வந்து வச்சிருப்பார். 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்ட்டு பேர் வச்சது. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாதமுனி. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. தான் நோக்கா தெத்துயரம் செய்திடினும் தார்வேந்தன் கோநோக்கி வாழும் குடி போன்றிருந்தோனே. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் 4000 திவ்ய பிரபந்தம். தான் நோக்கா தெத்துயரம் செய்திடினும் தார்வேந்தன் கோநோக்கி வாழும் குடி போன்றிருந்தேனே. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து 4000 திவ்ய பிரபந்தம். இது வந்து 10th old புக்கில் இருக்கும், தமிழ் புக்கில். 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் பிரபந்தமாக வைக்கப்பட்டிருப்பது ஆண்டாள் அருளியது. 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் பிரபந்தமாக வைக்கப்பட்டிருப்பது ஆண்டாள் அருளியது. பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றுள்ள இடம் ஐந்தாம் திருமொழி. பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றுள்ள இடம் வந்து ஐந்தாம் திருமொழி. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆழ்வார் திருநகரி. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆழ்வார் திருநகரி. பின்வருவனவற்றுள் நம்மாழ்வாரை குறிக்காத பெயர் எது அப்படின்னா தமிழ் வியாசர் அப்படிங்கிறது அவருடைய பெயர் இல்லை. பராங்குசன், தமிழ் மாறன், சடகோபன் அப்படிலாம் யாருடைய பெயர் அப்படின்னா நம்மாழ்வாருடைய பெயர். பராங்குசன், தமிழ் மாறன், சடகோபன். தமிழ் வியாசர் அப்படிங்கிறவர் வந்து நம்மாழ்வார் கிடையாது. இப்போ ஆன்சர் வந்து சி. சைவ வைணவ பக்தி இலக்கியங்களில் இடம்பெறும் திருப்பல்லாண்டு பாடியவர்கள் யார் அப்படின்னா சேந்தனார் பெரியாழ்வார். சைவ வைணவ பக்தி இலக்கியங்களில் இடம்பெறும் திருப்பல்லாண்டு பாடியவர்கள் வந்து சேந்தனார் பெரியாழ்வார். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் யார் அப்படின்னா பெரியாழ்வார். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் யார்? பெரியாழ்வார். திவ்ய பிரபந்தத்துக்கு உரை வழங்கியவர் யாருன்னா பெரிய வாச்சான் பிள்ளை. திவ்ய பிரபந்தத்துக்கு உரை வழங்கியவர் பெரிய வாச்சான் பிள்ளை. குலசேகர ஆழ்வார் பாடல் எந்த தொகுப்பில் இருக்குது அப்படின்னா முதலாயிரம் தொகுப்பில் உள்ளது. குலசேகர ஆழ்வார் பாடல் முதலாயிரம் தொகுப்பில் உள்ளது. மடலேறுதல் என்னும் துறையினை பயன்படுத்திய ஆழ்வார் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் வந்து திருமங்கை ஆழ்வார். இது ரொம்ப முக்கியமானது. பிரபந்தம் என்ற வட சொல்லுக்கு பொருள் யாது? நன்கு கட்டப்பட்டது. பிரபந்தம் என்ற வட சொல்லுக்கு பொருள் நன்கு கட்டப்பட்டது.
அடுத்து ஒரு பொறுத்துக. நம்மாழ்வார் எழுதினது என்ன? திருவாய்மொழி. பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு, திருமங்கை ஆழ்வார் சிறிய திருமடல், குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி. குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி. இதில் TNPSC ஆன்சரில் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க, ஆன்சர் டின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஆன்சர் ஏ தான் வரும். நம்மாழ்வார் வந்து திருவாய்மொழி, பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு, திருமங்கை ஆழ்வார் சிறிய திருமடல், குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி. ஆன்சர் வந்து ஏ. கீழ்காண்பவற்றுள் நம்மாழ்வார் பாடாத நூல் எது அப்படின்னா நான்முகன் திருவந்தாதி அப்படிங்கிறது அவர் பாடினதில்லை. கீழ்கண்டவற்றுள் நம்மாழ்வார் பாடாத நூல் நான்முகன் திருவந்தாதி. அவர் பாடினது எதெல்லாம்? திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி, இதெல்லாம் நம்மாழ்வார் பாடிய நூல். பாடாத நூல் எது அப்படின்னா நான்முகன் திருவந்தாதி. Answer B. மகளிர் மடலேறுதல் தமிழர் மரபன்று, அது வடநாட்டார் மரபென்று குறிப்பிடும் நூல் பெரிய திருமடல். மகளிர் மடலேறுதல் தமிழர் மரபன்று, அது வடநாட்டார் மரபு என்று குறிப்பிடும் நூல் எதுனா பெரிய திருமடல். கூற்று காரணம். சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமிருந்தும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. காரணம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலே வழங்கினர். காரணம் மற்றும் கூற்று இரண்டும் சரி. சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலும் தமிழ் செல்வாக்கு பெற்றிருந்தது. காரணம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழிலே வழங்கினர். காரணம் கூற்று இரண்டும் சரி. திருமங்கை ஆழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? திருவெழுகூற்றிருக்கை. திருமங்கை ஆழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? திருவெழுகூற்றிருக்கை. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்னா பேயாழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? பேயாழ்வார். சங்கமலி தமிழ் என்றவர் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். சங்கமலி தமிழ் என்றவர் திருமங்கை ஆழ்வார். சங்கமலி தமிழ் அப்படின்னு சொன்னது யாரு? திருமங்கை ஆழ்வார். முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுபவர் யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். இதில் கொடுத்துருக்கிறதுல முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுபவர் யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். மொத்த முதல் ஆழ்வார்கள் யாரெல்லாம் அப்படின்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவங்க 3 பேர் தான் யார் அப்படின்னா முதல் ஆழ்வார்கள். இதில் கொடுத்துருக்கிறதுல யார்? பொய்கை ஆழ்வார். தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் 4000 பாடல்களை பாடி அருளியவர்கள் 12 ஆழ்வார்கள். தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் 4000 பாடல்களை பாடியவர்கள் யார்? 12 ஆழ்வார்கள். தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார் அப்படின்னா நம்மாழ்வார். தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் நம்மாழ்வார். பெருமாள் திருமொழி நூலின் ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழியினுடைய ஆசிரியர் யார்? குலசேகர ஆழ்வார். நாட்டுப்புற சாயலில் பக்தி பாடல்கள் பாடிய ஆழ்வார் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். நாட்டுப்புற சாயலில் பக்தி பாடல்கள் பாடிய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இது எல்லாமே யூனிட் 8ல் கூட கவர் ஆகும் இந்த ஆழ்வார்கள் இந்த இதெல்லாமே. நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி பாசுரங்களை பாடியவர் மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாரையே இவர் என்ன பண்ணுவார்னா திருமாலை பாடாமல் நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி என்ன பண்ணுவார்? பாசுரங்களை பாடுவார். யாருன்னா மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி பாசுரங்களை பாடியவர் மதுரகவி ஆழ்வார்.
அடுத்து ஒரு சரியான விடையை தேர்ந்தெடு. பொய்கை ஆழ்வார் வந்து ஒரு பாடல் பாடியிருக்காரு. என்னென்னா வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக செய்ய கதிரோன் சுடராக அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். இது வந்து 7th standard 8th இயல் 8வது இயலில் இருக்கும் இந்த பாடல். பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த ரெண்டு பாடலுமே அதில் கொடுத்துருப்பாங்க. பொய்கை ஆழ்வார் என்ன பாட்டு பாடினார்? வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக என்னும் பாடலை பாடினார். அடுத்து பூதத்தாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்னும் பாடலை பாடினார். இது தவறு. பூதத்தாழ்வார் என்ன பண்ணார்? அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதெரியா அந்த மாதிரி அந்த பாட்டு வந்து பாடியிருப்பார். அப்போ இது தவறு. அப்போ அடுத்து பேயாழ்வார். பேயாழ்வார் தான் வந்து திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படிங்கிற பாடலை பாடியிருப்பார். பேயாழ்வார் தான் என்ன பண்ணியிருப்பார்? திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன். இது வந்து இப்படி இந்த ஆன்சர் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இதுவும் இதுக்கு இதுவும் வரும். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்கள் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா முதல் ஆழ்வார்கள்னு சொல்லுவோம். அவங்க 3 பேரும் ஒரு காலத்தவர்கள். இது வந்து கரெக்டு. பொய்கை ஆழ்வார் வந்து பொய், இது வந்து இந்த ரெண்டு பாடலும் நமக்கு வந்து ஒரு குழப்பமாக இருக்கும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பொய் பொய் அப்படின்னு வருதா, வை பொய் வை அப்படி ரைமிங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்கை ஆழ்வார்னா வை வையன் தகழியா இந்த பாட்டு. பேயாழ்வார் பூதத்தாழ்வார் பார்த்தோம்னா அன்பே தகழியா, இது இந்த பாட்டு இல்லைன்னா அப்போ இந்த பாட்டு வந்து இவர் தான் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்கை ஆழ்வார் பாடினது வை பொய் வை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்கை ஆழ்வார் வந்து வையன் தகழியா வார்க்கடலே நெய்யாக அப்படிங்கிற பாடலை பாடினார். அடுத்து பார்த்தோன்னா பூதத்தாழ்வார் வந்து என்ன பாட்டு பாடினார்? அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக, அந்த பாட்டு பூதத்தாழ்வார். பேயாழ்வார் பார்த்தோன்னா திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படின்னு பாடியிருப்பார். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் 3 பேரும் யார்? ஒரு சம காலத்தவர்கள். இதில் இந்த ரெண்டும் மாற்றி கொடுத்தனால அந்த ரெண்டும் தவறு. 1 மற்றும் 4 மட்டும் சரி. இப்போ நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இது நமக்கு 10th ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்கில் இருக்குது. அந்த பாட்டு பார்க்கலாம். மீன் நோக்கும் நீள்வயல் சூழ் வித்துவ கோட்டம்மா என் பானோக்கா ஆகிலும் முன் பற்றல்லால் பற்றிலேன் தானோக்கா தெத்துயரம் செய்திடனும் தார்வேந்தன் கோநோக்கி வாழும் குடிபோன்றிருந்தோனே. இந்த லைன் தான் நமக்கு வந்து கொடுத்து கேட்டிருந்தாங்க, இது எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்ட்டு. தானோக்கா தெத்துயரம் செய்திடினும் தார்வேந்தன் கோநோக்கி வாழும் குடி போன்றிருந்தோனே. இந்த பாட்டு வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் யார் எழுதின பாட்டு அப்படின்னா குலசேகர ஆழ்வார் பாடிய பாடல். பொருள் வந்து மீன்கள் நீந்துகின்ற வயல்கள் சூழ்ந்த வித்துவக்கோட்டில் உள்ள பெருமானே, நீ எனக்கு திருவருள் புரியவில்லை என்றாலும் உன்னையே அடைக்கலமாக புகுவேன் அன்றி எனக்கு வேறு பற்றில்லை. மன்னவன் ஒருவன் செங்கோல் முறை தவறி துன்புறுத்தினாலும் அவனுடைய ஆட்சியையே எதிர்நோக்கி வாழ்கின்ற குடிமக்களைப் போல நானும் உன் திருவடிகளையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் இந்த பாடலில். ஆசிரியர் குறிப்பு பார்க்குறோம். அந்த குலசேகர ஆழ்வாருடைய ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இவர் வந்து பார்த்தோன்னா கேரள மாநிலத்தில் உள்ள எங்கே பிறந்திருப்பார்? திருவஞ்சைக்களம் அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்திருப்பார். திருவஞ்சைக்களத்தில் பிறந்தவர் குலசேகர பெருமாள். இவர் ராமபிரானிடம் பக்தி மிகுந்த காரணத்தினால் இவர் குலசேகர பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். இவர் 12 ஆழ்வார்களில் ஒருவர். இவர் அருளிய திருவாய்மொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒன்று. இதில் எத்தனை பாசுரங்கள் இருக்குது அப்படின்னா 105 பாசுரங்களை கொண்டது. பெருமாள் திருமொழிங்கிறது 105 பாசுரங்கள். இவர் இவர் வடமொழி தென்மொழி இரண்டிலும் வல்லவர். இவர் யார்? வடமொழி தென்மொழி இரண்டிலும் வல்லவர். குலசேகரர் தமிழில் வந்து பெருமாள் திருமொழியினையும் வடமொழியில் முகுந்தமாலை என்னும் நூலினையும் இயற்றியுள்ளார். இந்த குலசேகர ஆழ்வார் பார்த்தோம் அப்படின்னா தமிழில் வந்து பெருமாள் திருமொழி, தமிழில் வடமொழியில் வந்து முகுந்தமாலை அப்படிங்கிற நூலையும் இயற்றியுள்ளார். குலசேகரர் திருவங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் இவர் குலசேகரன் அந்த வீதிக்கு வந்து குலசேகரன் வீதி அப்படின்னு சொல்லுவாங்க. இவரது காலம் பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் நூற்றாண்டு. இவருடைய காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு. நூற்குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா இது என்ன நூல்? ஒரு வைணவ சமய நூலில் தமிழகத்தில் பழம்பெரும் சமயங்களில் ஒன்று வைணவம். வைணவம் திருமாலை முழு முதற் கடலாக கொண்டு போற்றும். 12 ஆழ்வார்கள் பாடிய தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல் தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். நம் பாடப்பகுதி பார்த்தோன்னா குலசேகர ஆழ்வார் பாடிய அந்த திருவாய்மொழியின் கண் அமைந்துள்ளது இந்த பாடல். இப்போ நமக்கு நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க இந்த பாடல். இது வந்து 7th இயல் 8ல் இருக்குது. புதுமை விளக்கு அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பொய்கை ஆழ்வார் பாட்டு. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கேன் சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று அப்படின்னு பாடியிருப்பார் பொய்கை ஆழ்வார். பாடல் வந்து பூமியை வந்து அகல் விளக்காக, பூமியை வந்து எதா ஒப்பிட்டிருப்பார் அப்படின்னா அகல் விளக்காக, பூமியை அகல் விளக்காகவும் ஒலிக்கின்ற கடலை நெய்யாகவும், பூமி வந்து விளக்காகவும் கடல் வந்து நெய்யாகவும் வெப்ப கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும், கதிரவனா அதுலேருந்து என்ன வரும்? சுடர் தானே வரும். இதை கொண்டவன் தான் திருமால். சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவனது திருவடிகளுக்கு என் துன்பக்கடல் நீங்க பாடலால் மாலை சூட்டினேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவருடைய நூல்வழி பார்க்குறோம். பொய்கை ஆழ்வார் வந்து காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள திருவகா அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி இவர் பாடியதாகும். அதன் முதல் பாடல் தான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பொய்கை ஆழ்வார் வந்து காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள திருவகா அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதி தான் இவர் பாடியது பொய்கை ஆழ்வார். அதில் முதல் பாடல் தான் நம்மளுடைய பாடல். அடுத்து பார்த்தோன்னா பூதத்தாழ்வார் பாட்டு. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை எடுத்திரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞான தமிழ் புரிந்த நான் அப்படின்னு பூதத்தாழ்வார் பாடியிருப்பார். இதனுடைய மீனிங் என்னென்னா ஞான தமிழ் பயின்ற நான் அன்பை அகல் விளக்காக. அங்கே வந்து என்ன பார்த்தோம்? அகல் விளக்காக வந்து நம்ம பூமியை பார்த்தோம். அவர் என்ன சொல்லியிருப்பார்? பூமி வந்து அகல் விளக்கு அப்படின்ட்டுருப்பார். கடல் வந்து நெய்யாக, வெப்ப கதிர் வீசும் கதிரவன் வந்து சுடர்னு சொல்லியிருப்பார். இவர் வந்து என்ன சொல்கிறாரு? அன்பு வந்து அகல் விளக்காக சொல்லியிருப்பார். அன்பை அகல் விளக்காக, ஆர்வம் வந்து நெய்யாக, ஆர்வத்தை வந்து நெய்யாக சொல்லியிருப்பார். ஆர்வமே நெய்யாக, இன்மையால் உருகும் மனதை இடுகின்ற திரியாகவும் கொண்டு ஞான சுடராகிய விளக்கை வந்து நான் திருமாலுக்கு ஏற்றினேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். பூதத்தாழ்வார் எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னா மாமல்லபுரம், சென்னை அடுத்த மாமல்லபுரத்தில் பிறந்தவர். பொய்கை ஆழ்வார் எங்கே பிறந்தார்? காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள திருவகா அப்படிங்கிற ஊரில் பிறந்திருப்பார். இவர் வந்து மாமல்லபுரத்தில் பிறந்தவர் பூதத்தாழ்வார். இவர் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ரெண்டாவது திருவந்தாதி பாடியிருப்பார். நாம் பாடப்பகுதி ரெண்டாம் திருவந்தாதியில் உள்ள முதல் பாடல்.
ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அந்தாதி அப்படின்னு சொல்லுவோம். அந்தம்னா முடிவு, ஆதினா முதல். இவ்வாறு அந்தாதியாக அமையும் பாடல்களை கொண்டு வருவது தான் அந்தாதி என்னும் சிற்றிலக்கிய வகைன்னு சொல்லுவோம். திருமாலை போற்றி பாடியவர்கள் யார்? 12 ஆழ்வார்கள். அவர்கள் பாடினது நாலாயிர திவ்வியப் பிரபந்தம். இந்த நாலாயிர திவ்விய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாதமுனி. 12 ஆழ்வார்களில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இந்த 3 பேரையும் நம்ம யாருன்னு சொல்லுவோம்? முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவோம். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அவங்கள என்னன்னு சொல்கிறோம்? முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொய்கை ஆழ்வார் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வைணவத்தின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. பொய்கை ஆழ்வார் வந்து வைணவத்தின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பூதத்தாழ்வார் இருக்கார்ல, அவர் வந்து பெருந்தமிழன் என்று தன்னை கூறிக்கொண்ட ஆழ்வார். பெருந்தமிழன் அப்படின்னு சொல்லிக்கொண்ட ஆழ்வார் தான் யார் அப்படின்னா பூதத்தாழ்வார். அதே மாதிரி திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அந்த லைன் பார்த்தோம்ல, அது யார் பாடினது அப்படின்னா பேயாழ்வார் பாடியது. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படின்னு பாடியிருப்பார். சூரியனை விளக்காக ஏற்றியவர் யார்? பொய்கை ஆழ்வார். ஞானத்தை விளக்காக ஏற்றியவர் யார்? பூதத்தாழ்வார். சூரியனை விளக்காக ஏற்றியவர் நம்ம வந்து பொய்கை ஆழ்வார். ஞானத்தை விளக்காக ஏற்றியவர் யார்? பூதத்தாழ்வார். அதே மாதிரி பூதத்தாழ்வார் வந்து குருக்கத்தியில் அவதரித்தவர் யார்? பூதத்தாழ்வார். குருக்கத்தியில். அது மாதிரி தாமரையில் அவதரித்தவர் வந்து பொய்கை ஆழ்வார். தாமரையில் அவதரித்தவர் யார்? பொய்கை ஆழ்வார். திருமாலுடைய வாகனம் எது அப்படின்னா கருடன். திருமாலின் வாகனம் வந்து கருடன். சக்கரம், திருமாலினுடைய ஐம்படைகள் இருக்குல்ல, சக்கரம், வில், வாள், அது சொல்லுவோம்ல, சங்கு சக்கரம். இல்லை சக்கரம் அப்படிங்கிறது சுதர்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுதர்சனம் அப்படின்னு பொருள். அது மாதிரி வில் வந்து சாரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. வில்லு வந்து சாரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கு வந்து பாஞ்சசன்னியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சங்கு வந்து பாஞ்சசன்னியம். தண்டு அப்படின்னா கௌமோதகி அப்படின்னு சொல்லுவாங்க. வாள் வந்து நந்தகம், நந்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொய்கை ஆழ்வார் வந்து முதல் திருவந்தாதி பாடியிருப்பார். முதல் திருவந்தாதி. பூதத்தாழ்வார் வந்து ரெண்டாம் திருவந்தாதி. பேயாழ்வார் வந்து மூன்றாம் திருவந்தாதியில் பாடியிருப்பார். அதே மாதிரி பெரியாழ்வார் பார்த்தோன்னா பாடினது வந்து திருப்பல்லாண்டு அப்படிங்கிறத பாடினது வந்து பெரியாழ்வார் பாடியிருப்பார். ஆண்டாள் பாடினது என்ன? ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடியிருப்பாங்க. ஆண்டாள் வந்து திருப்பாவை. குலசேகர ஆழ்வார் வந்து பார்த்தோம்ல 105 பாசுரங்களை உடைய பெருமாள் திருமொழி வந்து அவர் பாடியிருப்பார். திருமங்கை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் வந்து பெரிய திருமடல், சிறிய திருமடல் இதெல்லாம் அவர் தான் பாடியிருப்பார். நம்மாழ்வார் பார்த்தோம் அப்படின்னா பெரிய திருவந்தாதி, பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி இதெல்லாம் வந்து அவர் பாடியிருப்பார்.